லைஃப்ல கல்யாணம் பண்ணுங்க, லவ் பண்ணி பண்ணுங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுங்க, இன்டர் காஸ்ட் மேரேஜ் கூட பண்ணுங்க. ஆனா தயவு செஞ்சு உங்க முறப்பொண்ண மட்டும் கல்யாணம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்க வாடா வாடா.
வரேன்டி வரேன்.
டேய் டேய்,
சொல்லுப்பா, கூப்பிட்டா?
இன்னைக்கு எனக்கு சமைக்கிறதுக்கு மூடே இல்ல. எவ்ளோ கேவலமா இருந்தாலும் குறை சொல்லாம மூடிக்கிட்டு சாப்பிடு. என்னால இது சாப்பிட முடியாது. இதுக்கு பதிலா எனக்கு வேற ஏதாவது செஞ்சு கொடு.
நானா?
நீயாவா? பின்ன பக்கத்து வீட்டுக்காரனா வந்து செஞ்சு கொடுப்பான்? நிச்சயம் ஆகும்போது என் முறை பொண்ணை நான் அப்படி பாத்துப்பேன் இப்படி பாத்துப்பேன் தாங்கு தாங்கு தாங்குவேன்னு சொன்ன, இதெல்லாம் போய் சொன்னியா?
ஏய் இரு, சமைக்கணும் அவ்வளவுதானே, சமைக்கிறேன்.
என்னடா ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமா.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட.
ஏய் லீவ் போட்டா லாஸ் ஆஃப் பே பிடிப்பாங்க, உங்க அப்பனா காசு கொடுப்பான்.
அத பத்திலாம் எனக்கு கவலை இல்ல. இன்னைக்கு லீவ் போட்டு என் கூட தான் இருக்க.
ஏய் ஏய் Soundharya, லீவ்ல போட முடியாதுடி.
போடுறா டேய். டேய் இந்தா, ஆபீஸ் போகாம வெட்டியா தானே இருக்க, இதெல்லாம் துவச்சு காய போட்டுறேனே.
ம். ஏ நில்லு.
என்னடா?
டா டா டா, நான் யார் உனக்கு
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியும், நீ சொல்லு.
என் புருஷன்.
புருஷன் ஆவறதுக்கு முன்னாடி.
என் மாமா பையன்.
அப்ப என்னை எப்படி கூப்பிடணும்?
அது கூட உனக்கு தெரியாதா? நீயே சொல்லு.
மாமான்னு கூப்பிடணும். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் கூப்பிடல, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்ப கூட வாடா போடா அவனு இவனு நீ சொல்ற எல்லாத்தையும் தலையாட்டிட்டு கேட்கிறேன்ல. உன் முறப்ப என்ன தானே கல்யாணம் பண்ணிருக்க, மாமான்னு கூப்பிட்டா குறைஞ்சா போயிருவ.
சார் சார், ஏன் இப்ப இப்படி கத்துறீங்க? நான் பிறந்ததுல இருந்தே உங்களை மாமான்னு கூப்பிட்டதில்ல. அது மட்டும் இல்ல, கல்யாணம் ஆகுற முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கூட, ஏன் கொஞ்சம் கூட உங்களுக்கு மரியாதையே கொடுத்ததில்ல. ஏதோ இந்த இளிச்சவாயனை விட்டா வேற எந்த இளிச்சவாயனும் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். நீ பண்ற டார்ச்சர் எல்லாம் எவனாவது தாங்கிக்கணும்னா அதுக்கு நம்ம சொந்தத்துல இருக்கிறவன தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு நீ உன் மாமா பையனையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு என் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ வற்புறுத்துனதுனால நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி சொல்ல போகணும்னா நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்ததுக்கு நீங்க தான் எனக்கு மரியாதை கொடுத்து நான் சொல்ற வேலைக்கெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டி எல்லா பணிவிடையும் செய்யணும். நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எந்த முறை பொண்ணை எடுத்தாலும் முறை பையனை மாமான்லாம் கூப்பிட மாட்டா. புரிஞ்சுதாடா என் மாமா மகனே? நீ போய் அந்த துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னைய கூப்பிடு. நான் போய் எங்க அம்மா கிட்ட பேச போறேன்.
இப்ப புரியுதா? லவ் மேரேஜ் பண்ணியிருந்தா லவ் கிடைக்கும், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா மரியாதை கிடைக்கும். இந்த மாதிரி முறைப்பொண்ண கல்யாணம் பண்ணணும்னு வைங்களேன், ரெண்டுமே கிடைக்காது.
என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லம்மா, இந்த துணியை கொண்டு போய் வாஷிங் மிஷின்ல போட போறேன்.
கண்டிப்பா வந்துடுறோம் சித்தப்பா. கண்டிப்பா வந்துடுறோம். அட, நான் போய் செய்யாம வேற யார் செய்ய போறா? நானும் Soundharya கண்டிப்பா வந்துடுறோம். இந்த Soundharya கொடுக்குறேன். Soundharya, மணி சித்தப்பா.
ஹலோ, சொல்லுங்க மாமா. ஆ, ஓ அப்படியா? சரி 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 சரி. அட கண்டிப்பா வந்துடுறோம். அப்புறம் அத்தை மீனாட்சிலாம் எப்படி இருக்காங்க? ஆ சரி சரி, வந்துடுறோம் வந்துடுறோம், வச்சிடுறேன். என்ன உங்க சித்தப்பா ஏதோ வீடு கட்டியிருக்காரா, பால் காய்ச்சி கூப்பிடுறாரு?
ஏய் ஆமாடி, பால் காய்ச்சி வச்சிருக்காரு. செய்முறைலாம் செய்யணும். நம்ம கல்யாணத்துக்கு வேற செயின் போட்டிருக்காருல, திருப்பி செய்யணும்ல.
திருப்பி செய்யணுமா? ஏ உங்க சித்தப்பா அதான் என்னோட மாமா, எங்கப்பா பால் காய்ச்சி வச்சதுக்கு என்ன செஞ்சாருன்னு தெரியுமா?
ஏய், எப்படி பெருசா செஞ்சிருப்பார்ல.
கிழிச்சாரு. நல்ல மூக்கு முட்டை வாழையிலெல்லாம் வலிச்சு நக்கிட்டு பாயாசத்தெல்லாம் குடிச்சிட்டு வெறும் 100 ரூபாய் 100 ரூபாய் மொய வச்சுட்டு போனாரு தெரியுமா?
அப்படியா?
என்ன நொப்படியா? இதுல நீ திருப்பி வேற செய்யணுமாமே?
ஏய், நம்ம கல்யாணத்துக்கு செயின் போட்டிருக்காரு, எப்படி திருப்பி செய்யாம இருக்க முடியும்?
ஓ சித்தப்பா உனக்கு செயின் போட்டாரு, அவரோட தங்கச்சி பொண்ணு தானேனா? என்னோட தாய் மாமா தானே அவரு. எனக்கு என்ன செஞ்சாரு? ஒண்ணும் செய்யலையே. உனக்கு இதெல்லாம் திருப்பி செய்யணும்னா உங்க அம்மாவை போய் செய்ய சொல்லு. நம்ம எல்லாம் ஒண்ணு பால் காய்ச்சிக்கலாம் போல.
எங்கேயும் போலையா? ஏய் Soundharya, ஏய் Soundharya, போலன்னா தப்பாயிடும்.
ஓ அப்படியா? மா, மணி மாமா ஏதோ வீடு பால் காய்ச்சறாராமே.
அட ஆமாண்டி, அவன் ஊருக்கே சொல்லிருக்கான். கூட பிறந்த தங்கச்சி எனக்கு சொல்லல. ஊருக்குள்ள.
ஆ சரி சரி, உன் குடும்ப பிரச்சனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ, வெய். பாத்தியா, இவ்ளோ நேரம் உன் சித்தப்பா என்கிட்ட எப்படிலாம் சிரிச்சு சிரிச்சு பேசினாரு. ஆனா எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்போ உன் குடும்பம் வேணும், என் குடும்பம் வேண்டாம், அப்படிதானே? இங்க பார், அந்த வீட்டு விசேஷத்துக்கு நீயும் போக கூடாது, நானும் வரமாட்டேன்.
ஏய், அவர் அப்படி நினைக்கக்கூடிய ஆளே கிடையாதுடி.
யாரு அந்த ஆளா? நீ கட்னா Soundharyaவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உன் வீட்டுல போய் நிக்கும் போது, ஐயோ சுமதி மகள்லாம் வேணாம், அவ சரியான வாயாடி, நீ பேசாம மீனா மகளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னவர் தானே அவரு?
அவரா அப்படி சொன்னாரு?
அவர் அப்படி சொன்னாருன்னு என்கிட்ட சொன்னதே நீதான்.
சரி விடுறி, ஏதோ தெரியாம சொல்லியிருப்பாரு. பெரிய மனுஷன், நம்ம போலன்னா நல்லா இருக்காது.
யாரு அந்த ஆள்லாம் பெரிய மனுஷனா? சொந்த தங்கச்சி கிட்ட பால் காய்ச்சுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. உன் குடும்பத்தை ரொம்ப வசதியா வச்சு இவ்ளோ பேசுறாரு, அவர்லாம் ஒரு பெரிய மனுஷனா? இங்க பார், அந்த வீட்டுக்கு நானும் வரமாட்டேன், நீயும் போக கூடாது, அவ்வளவுதான்.
அப்போ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நானும் வர மாட்டேன்.
என்ன இப்படிலாம் நீ பேசவே கூடாது. என் வீட்ல என்ன விசேஷம் நடந்தாலும் அதை எடுத்து முன்ன நின்னு நடத்த வேண்டிய பொறுப்பு உன்னோடது. உன் சித்தப்ப நாட்டம் என்கிட்ட வாயாடிக்கிட்டு இருந்த நாக்க இழுத்து வச்சு வெட்டிடுவேன்.
வெட்டிருவியா? அந்த இவளுக்கு தானே மாமா. சொந்தத்துல மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது போல. ஆ.
Soundharya, மூவி பார்க்கலாமா?
ஏன் புதுசா எதுவும் மூவி வந்திருக்கா?
சுந்தரி வளைவுன்னு ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்திருக்கு, பாப்போமா?
என்ன பேர் சொன்ன?
சுந்தரி வளைவு.
சுந்தரியா?
ஆமா.
சுந்தரி யாருன்னு தெரியுமா?
யாரு?
நீயும் நானும் நம்ம ஆச்சி ஊருக்கு திருவிழாக்கு போகும்போது அங்க அழகா தாவணி கட்டிட்டு ஒரு பொண்ணு வந்து நின்னா.
ஆ.
நீ என்கிட்ட ஓடி வந்து, Soundharya Soundharya, எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் மனசுல இருக்கிற கவிதை எல்லாத்தையும் எழுதி இந்த லெட்டர்ல வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் அவகிட்ட கொடுத்துருன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறமும் ஒண்ணு சொன்னேன், அவ ஒத்தச்சடை ரொம்ப நல்லா இருக்கு, இடுப்புக்கு கீழே கொஞ்சம் போட்டானா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னையே சொல்ல வச்ச.
ம். ஆமா, அவளுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு. ஏன்னா அவ பேரு சுந்தரி தான்.
ஹேய், என்ன ஒரு கோஇன்சிடென்ட்! அவளோட பேரும் இந்த படத்தோட பேரும் ஒரே மாதிரி இருக்குல்ல?
இல்ல, இந்த படத்தோட பேரு சுமதி வளைவு.
ஆ.
அவ வளைவுல நீ விழுந்ததுனாலதான் சுந்தரி வளைவுன்னு மாத்தி படிச்சுட்டு வந்திருக்க.
ம்.
அவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்குல்ல.
ஆ. ஆழமா கவனிக்கிறது. அது நான் பேர சரியா கவனிக்காம விட்டுருப்பேன்ப்பா.
அவ வளைவ நீ சரியா கவனிச்சனாலதான் நீ பேரை கூட தப்பா கவனிச்சிருக்க.
அதுக்கு?
கை நீட்டு.
எதுக்கு?
அவ்வளவு ஆழமா அவ பேர் பதிஞ்சிருக்குல. இப்ப நான் ஆழமா வைக்க போற சூட்ல அவ பேரே உனக்கு மறந்துடணும். அதுக்காக தான் கை நீட்டு.
வேணாமே, இதுக்கப்புறம் நான் அவளை பத்தி யோசிக்கவே மாட்டேன்.
இதுக்கப்புறம் நீ யோசிக்கவே கூடாது. நீட்டு. சுந்தரி கேக்குதா? சுந்தரி இனிமேல் சொன்ன.
லவ் பண்ணும்போது முறை பொண்ணுங்களை மட்டும் தூது அனுப்பவே கூடாது போல. பின்னாடி நாள்ல அவங்களே பொண்டாட்டியா வந்தா இந்த நிலைமை தான் போலயே. நல்லா சூடு வச்சுட்டா. சுந்தரி வளைவு, சுமதி வளைவு பார்க்க முடியாம போச்சு. Soundharya, ஆபீஸ் போயிட்டு வரேம்மா.
ஏ நில்லு, இன்னைக்கு சண்டே தானே?
ம்.
சண்டே என்ன ஆபீஸ் உனக்கு?
நிறைய பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்கு, அதனால போகணும்.
ஆபீஸா? உனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா? நீ காலேஜ் படிக்கும்போது சண்டே ஸ்பெஷல் கிளாஸ்னு உங்க அம்மாவை ஏமாத்திட்டு காவியா கூட்டிட்டு படத்துக்கு போன. அதெல்லாம் பார்த்தவனா என்கிட்டயே சண்டே ஆபீஸ்ன்னு சொன்னா நம்பிடுவனா?
ஆ. ஆமா, நான் காவியா கூட படத்துக்கு போனது உனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா அதுக்கு காசு கொடுத்தவளே நான் தான்டா.
ஆ ஆ ஆ ஆ. ஏ விர்ரி, உன்கிட்ட காசு வாங்கிட்டு போனா எனக்கு ஞாபகமே இல்லையே.
காசு வாங்கினவங்களுக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்காது, கொடுத்தவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும்.
சரி, காவியா கதையை விடு. எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. ஆபீஸ் எனக்கு காத்துட்டு இருக்கு.
காத்துட்டு இருக்கா?
ஆ.
பச்சை போய் பேசுறேன்னு அப்படியே தெரியுது. உண்மையை சொல்லு, நானே உன்னை விட்டுடுறேன்.
நிஜமாவா?
நிஜமா.
அது இன்னைக்கு சண்டே லீவ்ல ஃப்ரெண்ட்ஸ்ல கிரிக்கெட் விளையாடலாம்னு சொன்னாங்களா, அதான் ஆபீஸ் கிளம்புற மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
இது சொல்றதுக்கு என்ன? சரி, யார் யாரெல்லாம் போறீங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போவ, பின்ன என்ன பக்கத்து வீட்டு ஆன்ட்டிய கூட்டிட்டா போவ? பேரை சொல்லு.
நான் சுரேஷ், பிரீத்தி, பிருந்தா, துர்கா, காயு, சர்மி, மோனிஷா, ஸ்வேதா, பிரீதா, அப்புறம் பவி.
அது என்னடா, கிரிக்கெட்டுக்கே தேவை மொத்தம் 11 பேர் தான். 2 பேர் தான் பசங்க இருக்காங்க, மிச்சம் எல்லாரும் பொண்ணுங்களா இருக்காங்க.
அது என் டீம்மேட்ஸ் எல்லாம் பொண்ணுங்கள, அதனால எல்லாரும் பொண்ணுங்களா இருப்பாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க அம்மா பேர் சொல்லு.
ஹே, என் அத்தை பேர் எனக்கு ஞாபகம் இருக்காதா?
சொல்லு.
சுமதி.
அது எப்படி உன் ஆபீஸ் மேட் பேர் கேட்டா வரிசையா மூச்சு விடாம எல்லா பொண்ணுங்க பேரும் சொல்ற, எங்க அம்மா பேர் கேட்டா 30 செகண்ட் யோசிச்சு சொல்ற? ஆபீஸ் மேட் கூட அவ்ளோ க்ளோஸா இருக்கீங்களோ?
ஏய், நீ என்னடி இப்படிலாம் யோசிக்கிற?
இத விட கேவலமா யோசிப்பேன். நீ ஒன்னும் கிரிக்கெட்லாம் விளையாட போக தேவையில்ல, போ.
உண்மையை சொன்ன விடுறேன்னு தானே சொன்னேன்.
அப்படிதான் சொல்லுவோம், ஆனா விட மாட்டோம். சின்ன வயசுல இருந்தே நீ என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணன்னு பார்த்தவனா எனக்கு தெரியாது உன்னை பத்தி. போடா.
ம். ம்.
ஏ நில்லு.
ம்.
நீ ஆபீஸ் கூட இவ்ளோ நீட்டா டக்கின் பண்ணிட்டு போனதில்ல.
ம். ம். ம்.
இன்னைக்கு டக்கின்லாம் பண்ணிட்டு சூப்பரா போறியா? அதான் எனக்கே டவுட் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் டைம் தப்பு பண்ணும்போது தப்பே இல்லாம தப்பு பண்ணு, சரியா?
ம். ம்.
சமத்து.
பேசாம அந்த காவியாவே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்திருக்கலாம். Soundharya வை தான் கட்டுவேன், முறைப்பொண்ண தான் கட்டுவேன். அனுபவிடா அனுபவி.
இந்தா.
Soundharya, இன்னைக்கு சாம்பார் நல்லாவே இல்லடி.
ஏண்டா உனக்கு வேர்த்து விறுவிறுத்து நான் சமைச்சு கொண்டாருவேன், நீ சாம்பார் நல்லா இல்லன்னு ஈஸியா சொல்லிருவ. ஏன் உங்க அம்மா வைக்கிற சாம்பார் மட்டும் என்ன சாப்பிடுற மாதிரியா இருக்கு? அதெல்லாம் மூடிக்கிட்டு திங்கிறல, இதையும் அந்த மாதிரி வாய் மூடி தின்னு. நான் செய்யறது மட்டும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காத.
ஏய், எங்க அம்மா வைக்கிற சாம்பார் எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? உனக்கு தான் தெரியல.
யாரு உங்க அம்மா வைக்கிற சாம்பாரு? சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தனே, அப்ப உங்க அம்மா சாம்பாருன்ற பேர்ல என்னத்தையோ கொண்டு வந்து ஊத்துனாங்க. ஏண்டா சாம்பார்ல பருப்பு போடுவாங்க, அது என்னடா பக்கோடா போடுறது? இது என்னன்னு கொண்டு போய் கேட்டா பக்கோடா சாம்பாருமா அப்படிங்கறாங்க. சை, மனுஷ திம்மானா அதெல்லாம் வாயில வைக்க முடியுதா?
ஏய், உங்க அம்மா வைக்கிற சாம்பார் கூட தான் நல்லா இருக்காது.
டேய், எங்க அம்மாவை பத்தி ஏதாவது பேசுன ஒட்டிச்சிருவேன் பாத்துக்கோ.
அப்ப எங்க அம்மா பத்தி நீயும் பேசாத.
பெரிய பொல்லாத அம்மா, போடா.
ம். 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 ஏய், அம்மா தான் கால் பண்றாங்க.
அது எப்படிடா நான் உங்க அம்மாவை பத்தி பேசும்போது மட்டும் உங்க அம்மா மூக்கு வெறுத்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கால் பண்ணிடுறாங்க? அப்படி ஆத்தால புள்ள என்னதான் பேசுறீங்க? எங்க ஸ்பீக்கர்ல போடு, நானும் கேக்குறேன்.
ம்.
டே விக்கி, தனியா தானே இருக்க?
ஹலோ.
Soundharya ஒன்றும் பக்கத்துல இல்லைல்ல?
ஆ. அ.
பாத்தியா?
என்ன விஷயம்மா?
இன்னைக்கு என் ஃப்ரெண்டு மல்லிகா இருக்கால்ல, அவ பையன் சரவணனுக்கு குழந்தை பிறந்திருக்குடா.
<chuckles> நல்ல விஷயம் தானம்மா?
நான் சொல்றத முதல்ல முழுசா கேளு.
குழந்தை கொஞ்சம் கை கால் வராம பிறந்திருக்கான்டா. அவன் அவங்க அத்தை மாவளை தானே கட்டிக்கிட்டான். சொந்தத்துல கல்யாணம் பண்ணா இப்படிதான் புள்ள பிறக்குமாண்டா. இந்த Soundharya புள்ள வேண்டான்னு நீ தான் கட்டுனா அவளை தான் கட்டுவேன்னு டேய் சும்மா நிறுத்துடா.
மா, உனக்கு ஒரு வேலையே இல்லையாம்மா?
எப்ப பாரு உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காத. ஊர் உலகத்துல நடக்காததா நான் சொல்லிப்புட்டேன்.
மா, நீ மொத ஃபோனை வைம்மா.
சரி.
Soundharya, ஏய், எங்க அம்மா சொன்னதெல்லாம் இவ்வளவு பெருசா எடுக்காதடி.
அவங்க என்னதான் தெரியாம சொல்லியிருந்தாலும் முறையில கல்யாணம் பண்ணா இப்படிலாம் நடக்கும் தானே.
ஏய், அப்பெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்க?
நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ண? உங்க அம்மா சொன்ன மாதிரி வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா நீ சந்தோஷமாவது இருந்திருப்பல்ல.
Soundharya, நான் வேற யாரை கல்யாணம் பண்ணாலும் நிம்மதியா இருந்திருப்பேன். ஆனா உன்னை கல்யாணம் பண்ணனால மட்டும்தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஒண்ணுமே ஆகாது. அப்படி ஏதாவது தப்பாயிட்டா கூட அது நம்மளோட குழந்தடி. உனக்குள்ள இருந்து வர உயிர். அதை என்னால விட்டுற முடியுமா? நம்ம தான் அதை பார்த்துக்கணும். இங்க நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்கறது இல்ல. அப்படி ஏதாவது தப்பா பிறந்துட்டா கூட அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. சும்மா முறையில கல்யாணம் பண்ணா அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு ஊரை ஏமாத்தி வச்சுட்டு இருக்கானுங்க. அதை ஏன் நம்ம நம்பணும்? நம்ம குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. அப்படி ஆனா கூட யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னையும் நம்ம குழந்தையும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
அப்போ எனக்கு குழந்தையே பொறக்கலனா நீ என்ன விட்டு போயிருவியா?
குழந்தை பிறக்கலனா என்ன, உனக்கு நீ எனக்கு நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடலாம். நீ என்னோட மாமன் மகடி, என் பொண்டாட்டி. உன்னை நான் எப்பவுமே விட்டு போக மாட்டேன்.
தேங்க்ஸ்டா மாமா.
<laughs> மாமாவா? <laughs> நீ கடைசியா உனக்கு 7 வயசு இருக்கும்போது நான் மாமான்னு கூப்பிட்டேன். அதுக்கப்புறமா இப்பதான் கூப்பிடுற.
இனிமேல் கூப்பிடுறேன்.
அப்படியா?
ம்.
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன மாமான்னு சொல்லிட்டு அதை நான் யார்ட்டையா சொல்லணுமே. யாராவது இருக்கீங்களா? ஆ?
நீ ஏன் சொல்ற? என் மாம மகன், என் புருஷன் என்ன ரொம்ப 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 சந்தோஷமா பாத்துக்கிறான்னு இந்த ஊருக்கே கேக்குற மாதிரி கத்தி சொல்றேன்.
<laughs> அப்படியா என் மாமி மகளே? <laughs>